மேக்னெட்டில் காந்த சிகிச்சையில் முக்கியமாக கண்டுபிடிக்கிறது வந்து ரெட்டு வந்து நார்த் போல் நமக்கே தெரியும், ப்ளூ வந்து சவுத் போல். ஆனால் கண்டுபிடிக்கணும்ல, வந்து மாற்றி கீற்றி வச்சுருப்பாங்க கரெக்டாக. மேனுஃபேக்சர் பண்ணும்போது மிஸ்டேக் இருக்கலாம். ஒரு மேக்னெட் கையில் கொடுத்ததுன்னா, ரவுண்டாக ஒன்று கொடுத்தா நீங்கள் நார்த் போல் சவுத் போல் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, நல்லா கயிறை வச்சு இந்த மாதிரி கட்டிக்கணும். இப்போ ரெட்டு எந்த பக்கம் வந்து இருக்கோ, இப்போ வந்து ரெட்டு பாரு அவரோட நெஞ்சு பகுதியில் திரும்புது, அது வந்து நார்த்து சைடு. நார்த் டைரக்ஷனில் திரும்புது, நார்த் டைரக்ஷன் ஆப்போசிட்டில் இருக்குது சவுத் டைரக்ஷன். இப்போ திருப்பி காமி, திருப்பி வை, திரும்புதான்னு பார்ப்போம். ஆ, இப்போ பாரு திரும்புதான்னு பார்க்குறோம். ஆப்போசிட்டாக வச்சுருக்கோம், திரும்புதான்னு பார்க்க, திரும்புதுங்களா? இப்படி தான் வச்சு கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ரெட் சைடு பா பார்க்கக்கூடிய விஷயங்கள் நார்த் போல், அதுக்கு ஆப்போசிட் திசை தெற்கு திசை. வடக்கு திசை நோக்கி வடக்கு இருக்கும், தெற்கு திசை நோக்கி தெற்கு இருக்கும். ஓகே, காந்த சிகிச்சையில் பொதுவாக நம்ம வந்து நோயாளிக்கு கொடுக்க வேண்டிய ஸ்டெப்ஸு ஏழு ஸ்டெப் தான், ஏழு சிகிச்சை முறை இருக்குது. அதில் முதல் சிகிச்சை முறை வந்து எப்பயுமே நான் வச்சுங்க, சிகிச்சையோடைய முக்கியமான விஷயம் நான் வச்சுக்கோங்க, வலது பக்கம் வந்து வலதுருவம் நன்றாக வேலை செய்யும், இடது பக்கம் தென் துருவம் நன்றாக வேலை செய்யும். இதை புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஆனால் இது பொதுவான சிகிச்சை முறையில், அதாவது நோய் உள்ளவங்க, நோயற்றவங்க, மூட்டு வலி உள்ளவங்க, வயிற்று வலி பிரச்சனை உள்ளவங்க, கல்லீரல் பிரச்சனை உள்ளவங்க, பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், மூட்டு தூக்கமின்மை, ஓட்டங்கள் கரெக்டாக இருக்காது, அங்கங்கே ஜாயின்ட் பிரச்சனை இருக்கும், உடம்புல இம்யூன் அதிகப்படுத்தணும், பிராணசக்தி அதிகப்படுத்தணும், ஒரு ஏழு சிகிச்சை முறை இருக்குது. அது ரெகுலராகவே காலையில் ஒவ்வொரு இதுவுமே பத்து ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்பும் பத்து நிமிஷம் வரைக்கும் பண்ணலாம்.
ஃபாலோ பண்ணிக்கலாம்.
இப்போ ஏழு ஸ்டெப் எத்தனை நிமிஷம்? எழுபது நிமிஷம்.
பத்து மணி ஏழு நிமிஷம் ஆயிடும்.
புரியுதுங்களா? ஒரு ஸ்டெப்பு வந்து பத்து நிமிஷம், கேப் விட்டு கூட பண்ணலாம். காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை பண்ணலாம். ஒரு நாளைக்கு ஒரு டைம் கூட பண்ணலாம். ஆனால் எம்டி ஸ்டொமக்காக இருக்கணும். கரெக்டாக சொல்லியிருக்கா? சரி, முதல் ஸ்டெப்பு வலது கையில் ரெட் கலர், அது வலது துருவம். இடது கையில் என்ன இருக்குது?
Blue colour.
Blue colour, அது என்னது? தென் துருவம்.
தென்குரு.
இது வச்சா என்ன ஆகுதுன்னா, வலது கையில் இருக்கிற வலது நார்த் சைடு அந்த எனர்ஜி எங்கே போகுது? கை வழியாக உள்ளே போகுமா?
ம்.
கை வழியாக உள்ளே போய் எனர்ஜி போகுமா? அப்போது இது என்ன பண்ணுதுன்னா, உடம்புக்குள்ளே இருக்கிற தொப்பிலுக்கு மேலே இருக்கிற பகுதியெல்லாம் என்ன பண்ணுது? சரி பண்ணும். ஷோல்டர் பிரச்சனையிலேருந்து எல்லாம் சரி பண்ணும். இப்போ எனர்ஜி என்ன ஆகுது? இப்படி பார்த்தியா எப்படி போகுது? இப்போ இட இடது கை வலது கையிலேருந்து எனர்ஜி அப்படி பாஸ் ஆகி அப்போ என்ன பண்ணுது? கழுத்துக்கு போகுமா? நெஞ்சுக்கு போகுமா? ஓட்டங்கள் கரெக்டாக இருக்குமா?
முதுகெலும்பு எல்லாமே.
முதுகெலும்பு எல்லாத்துக்கும் போகும். இது முதல் ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப், ரெண்டாவது முறை வந்து காந்தத்தை எடுத்துக்க, வடதுருவத்தை வலது கை வலது கையில் வை, அப்படியே வை.
எப்பயும் போல். ஓகேவா? நாங்கள் சேர்லேயே வச்சுக்கோ. வலது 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 வகையில் வடதுருவத்தை வை, தென் துருவத்தை இடது காலில் வை. இது ரெண்டாவது ஸ்டெப். புரியுதா? ஓகே. இது எத்தனை நிமிஷம் இருக்கலாம்?
பத்து நிமிஷம்.
பத்து நிமிஷம். இது பத்து நிமிஷம் இருந்தால் இப்போ என்ன ஆகுதுன்னா ஈர்ப்பு சக்தி வடதுருவத்திலிருந்து தென் துருவத்தை நோக்கி நகரும். அப்போ என்ன ஆகும்?
இங்கேருந்து எல்லா
வலது கா வலது கையிலேருந்து எனர்ஜி இடது காலுக்கு வரைக்கும் வருதுன்னா அந்த பக்கம் இடது சைடு என்ன இருக்குது? வயிறு இருக்கா?
ம்
ஸ்பிளின் இருக்கா? ஸ்டொமக் இருக்குது, அப்புறம் லங்ஸோட ஒரு பகுதி இருக்குது, ஹார்ட்டோட எனர்ஜி இருக்குது. அந்த பகுதி பூரா எனர்ஜி ஒரு சைடு இறங்கும். அப்போ பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு எல்லாமே வேலை செய்யும். நல்லா புரிஞ்சுங்களா? ஓகே, இது ஒரு மெத்தட். மூணாவது ஸ்டெப்பு எடுத்து கையில். மூணாவது ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா காந்தத்தின் வடதுருவத்தை வலது கால் அடியிலும் கீழே வை. ஆ ஓகே. அப்படின்னா என்ன ஒன்று ஆப்போசிட்டில் என்ன இருக்கும்?
ஆப்போசிட்டில் ரெண்டு.
தென் துருவம் இருக்கும். ஓகேவா? தென் துருவத்தை இடது கையிலும் வைக்கணும்.
ம்
இப்போ என்ன எனர்ஜி எப்படி போகும்?
இப்போ இங்கே கீழேருந்து
வல வ காலிலிருந்து வலது காலிலேருந்து எனர்ஜி உள்ளு வழியாக போய் மூலாதார சக்கரம்னு சொல்லுவாங்க, ஸ்பைனல் கார்டு. கொஞ்ச நேரம் உள்ளங்கால் உள்ளங்காலில் வை, உள்ளங்காலில் வை, உள்ளங்கால் இங்கே ஆ இப்படி தான் வைக்கணும். அங்கேயும் உள்ளங்கையில் தான் வைக்கணும். கரெக்டாக பிடிச்சிக்கோ.
ம்
எல்லாமே உள்ளங்கையில் அப்படியே போகும்போது கான்சன்ட்ரேட் பண்ணணும். நம்ம இப்படியே வச்சுட்டே இருக்கக்கூடாது. நம்ம வந்து எப்படி எனர்ஜி போகுதுன்னு நம்ம தியானம் பண்ணிக்கணும். ஆக்சுவலாக பத்து நிமிஷம் தியானம் பண்ண தப்பு இல்லையே. காந்தம் வந்து வடதுருவத்திலிருந்து தென் துருவத்தை நோக்கி அழகாக மின்னோட்டம் நகருதுன்னு என்ன பண்ணுற மைண்டை நல்லா பிரீத் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
மைண்ட் ஒருநிலைப்படும்.
ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணலாமா? அப்போ வந்து கால் வந்து பார்த்திங்கன்னா வலது கால் வந்து அப்படியே எனர்ஜி உள்ளே போய் முதுகுத்தண்டு வழியாக போய் என்ன பண்ணுது? ஹார்ட் அந்த சக்கரம் போய் எல்லா வழியாக அந்த பக்கம் போய் முடியுது. இப்போ எனர்ஜி கிராஸாக தான் நமக்கு சக்கரம் இயங்குது. அப்போ கிராஸாக வேலை செய்யும்.
ம் ம்
கரெக்டாக? ஓகே. அடுத்து மூணாவது ஸ்டெப் முடிஞ்சுதா? நான்காவது சிகிச்சை, காந்தத்தை வடதுருவத்தை வலது கையில் வடதுருவத்தை வலது கையில் வச்சிரு, தென் துருவத்தை வலது காலில் வை.
ம்
பத்து நிமிஷம். புரியுதா? ஓகே. ஐந்தாவது முறை, காந்தத்தின் வடதுருவத்தை இடது கையிலும்
ம்
தென் துருவத்தை இடது காலிலும். புரியுது? நல்லா புரிஞ்சுக்கோ. காந்தத்தின் வடதுருவத்தை இடது கையிலும் தென் துருவத்தை இடது காலும், இடது இடது ரெண்டுமே நல்லா புரிஞ்சுங்க. கரெக்டான என்ன ஆகுது?
ம்
இடது கையிலேருந்து எனர்ஜி இடது காலுக்கு ஒரு சைடாக போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பேர்த்துக்கு பக்கவாதம்லாம் வருது, ஒரு சைடு போய் ஒரு சைடு வருது.
ஒரு சைடு வரும்.
அப்போ இதெல்லாம் இந்த சிகிச்சை என்ன பண்ணலாம்?
ம்
புரியுதா? பக்கவாதம் ஒரு சைடு இழுத்துட்டு போதா, ஒரு கால் இழுத்துட்டு போதா? அப்போ ஒரு சைடு பிரச்சனை உள்ளதுக்கு பத்து நிமிஷங்கிறது இன்னொரு பத்து நிமிஷம் கூட வைக்கல கேப் விட்டு.
சேர்த்து சேர்த்து விடுங்க.
அப்போ இந்த கால் இடது காலும் இடது கையும் ஒரு மாதிரியாக இருக்குது, எனர்ஜி இல்லை, உனக்கு வயிறு பிரச்சனை இருக்குது, எல்லாம் சரியாகலை அப்படின்னா இது ஒரு மெத்தேடு.
ம்
இப்படி வைக்கும்போது பிரெயின் வந்து ஆப்போசிட்டாக வேலை செய்யும் நல்லா.
ம்
சரியா? இது எந்த எத்தனாவது சிகிச்சை? அஞ்சாவது சிகிச்சை.
அஞ்சாவது.
ஆறாவது சிகிச்சை சொல்லு. ஆறாவது சிகிச்சை வந்து காந்தத்தோட வடதுருவத்தை வலது காலிலும் வடதுருவத்தை வலது காலிலும் தென்துருவத்தை இடது காலிலும். புரியுதா? எல்லாம் அப்போ கையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சோம்.
ம்.
ஆமாம் இருக்கா? சிகிச்சை புரியுதா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கையில் வச்சோம் இதே மாதிரி.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டையும் கையில் வச்சோம்.
இப்போ காலில் வைக்கிறோம்.
காலில் இங்கேருந்து போய் கீழே
இப்போ என்ன ஆகுது? எனர்ஜி வட துருவத்திலேருந்து அப்படியே இறங்கும். ஃபஸ்ட்டு அப்போ மூலாதார இடுப்பு நல்லா வேலை செய்யுமா?
ம்.
ஃபஸ்ட்டு இடுப்பு நல்லா வேலை செஞ்சுன்னா மூலாதார சக்கரம், ரெட் சக்கரம்னு சொல்லுவோம். அந்த சக்கரம் வேலை செஞ்சுன்னா உடம்பு நடுக்க பிரச்சனை, உறுதித்தன்மை, மன பிரச்சனை, பயங்கரமாக தலையில் போய் ஒத்த தலைவலி எல்லாமே சரியாகும். இது வந்து ஒரு ச சக்கரத்தை தூண்டும். சரியா? அப்போ இது வந்து எத்தனை? ஆறாவது சிகிச்சை.
ஆறாவது.
ஏழாவது சிகிச்சை என்ன சொல்கிறான்? இது ரெண்டையும் கலந்து பண்ண சொல்கிறான். கையில் அதே மாதிரி கையில் வை. இது ஒரு பத்து நிமிஷமும் நல்லா புரிஞ்சுக்கிட்டியா?
ம்.
இது ஏழாவது சிகிச்சை. இது சிறப்பு சிகிச்சைங்கிறான். எந்த அந்த ஆறும் கூட பண்ணலினாலும் எதை பண்ணணும்?
இதை பண்ணோம்.
அந்த ஆறு ஸ்டெப்பு வேணாம். ஆனால் இந்த ஒரு ஸ்டெப்பும் கூட காமன் ஸ்டெப்பாக பண்ணலாம். என்னென்னா வலது கையில் வலது துருவத்தையும் இடது கையில் இடது துருவத்தையும் வச்சுக்கணும்.
ம்.
கொஞ்ச நேரம் வச்சுட்டு பத்து நிமிஷம் வச்சுட்டு கேப் விட்டுட்டு அதே மாதிரி அப்படியே காலில் வை. ஏழாவது சிகிச்சை புரிஞ்சுது அப்படின்னு?
ஒரே டைமில் பண்ணோம்.
சேம் வலது காலில் வலது துருவம், இடது காலில் இடது துருவம்.
ம். இடது.
அப்போ என்ன ஆகுது? வலது காலில் இருக்கிற எனர்ஜி வந்து வலது கால் வழியாக எனர்ஜி போய் இடது காலுக்கு வருது. அப்போ என்ன, தொப்புளுக்கு கீழே இருக்கிற எல்லா எனர்ஜியும் கிடைக்குதா?
ம்.
ஓகேவா? அந்த தொப்புளுக்கு மேலே இருக்கிற எனர்ஜிக்கு கையில் வைக்கிறோம்.
கையில்
அப்போ புரியுதா? உடம்புல ரெண்டே ரெண்டு பகுதியாக பிரிச்சிடலாம். இது நல்லா வேலை செய்யும். புரியுதா? இதுதான் காந்த சிகிச்சையோட எத்தனை ஸ்டெப்பு?
ஏழு ஸ்டெப்.
Seven step. சரி, ஃபஸ்ட்டு ஸ்டெப் வை எப்படின்னு காமி. ஓகே, ஃபஸ்ட்டு ஸ்டெப். கடைசி ஸ்டெப் காமி, அதே தான். இது கடைசி ஸ்டெப், ஏழாவது ஸ்டெப். ஃபஸ்ட்டு ஸ்டெப், கடைசி ஸ்டெப். இடையில என்ன பண்ணுறோம்? இந்த பக்கம் கை, இந்த இந்த இது ஒரு சைடு, அதே சைடு, புரியுதா?
ஒரு சைடு இருக்குது, அப்புறம் கிராஸு.
ஒரே சைடு உள்ளது மாற்றி மாற்றி வைக்கணும். சரி, இந்த ப்ரொசீஜரில் தான் நம்ம வந்து காந்த சிகிச்சையை நம்ம பண்ணணும். பண்ணும்போது உடம்புல இருக்கிற எல்லா நோயும் சக்கரம் பேலன்ஸ் ஆகும், உடம்பு நோய் பிரச்சனை வரும், எல்லாம் சரியாகும். ஓகேவா? பிரச்சனை உள்ளதை இடுப்புக்கு வலது பக்கம் வந்து வலது துருவத்தையும் இடது பக்கம் தென் துருவத்தையும் வைக்கணும் இடுப்பு பிரச்சனைக்கு.
ம்.
சரியா? சரி, உனக்கு இந்த இடத்துல பிரச்சனை வருது, கால் வலி, என்ன வைக்கலாம்?
இந்த இடத்துல.
ஆ, இந்த இடத்துல என்ன வைக்கலாம்? வலது வலிக்குது, என்ன வைக்கலாம்?
ம். அப்போது இந்த இது.
வலது துருவத்தை வைக்கணும், வலி எடுப்பதா. அப்போ அங்கே ஒன்றி வை. சரி, இங்கே பூரா வலிக்குது, இந்த இடம் பூரா வலிக்குது, வலது சைடு பூரா வலிக்குது.
ம். ம்.
அப்போ இங்கே வச்சுட்டு அதுக்கு வலி இருக்கிறதுக்கு மேலே வச்சுட்டு கீழே என்ன பண்ணணும்?
தென் துருவத்து.
தென் துருவத்தை மேலே வைக்கணும். புரிஞ்சுதா அருள்?
ம்.
புரிஞ்சுதா? எப்படின்னு புரிஞ்சுக்கிட்டியா?
அப்போது அப் அப்போ இங்கே இருக்கிற எல்லாம்.
இப்போ ஒரு காலில் வேலை செய்யணும்னா என்ன பண்ணலாம்? மேலே வட துருவத்தையும் தொடக்கத்துக்கு தொடக்கத்துக்கு வட வட துருவம், எண்டுக்கு தென் துருவம். சரி, கையை எப்படி வச்சுதுன்னா அதே மாதிரி கை இப்போ உனக்கு இந்த இடத்துல வலிக்குது.
சரியா? அப்போ நீ எப்படி கையில் வைப்ப? வட துருவத்தை மேலே வை. இங்கே கூட வைக்கலாம். இங்கே வலிக்குதுன்னா இங்கே வச்சுட்டு இங்கே வச்சுட்டு தென் துருவத்தை என்ன பண்ணலாம்? கையில் உட்காந்துக்கோ. உட்காந்து காமி. கையில் ஒரு இடத்துல வலிக்குது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஆ ஓகே. இப்போ வந்து உனக்கு எங்கே வலிக்குதுன்னா இங்கே வலிக்குதுன்னு சொல்கிறேன். இங்கேயே வச்சுக்கலாம் நீ. புரிஞ்சுதா அருள்?
ம்.
இங்கே வட துருவத்தை உனக்கு வலி இங்கே இருக்குது. வட துருவத்தை இங்கே வைக்கிறேன். தென் துருவத்தை எங்கே வைக்கிற? எண்டில் வைக்கிறேன். அப்போ தொடக்கம் இது, முடிவு இது.
ரெண்டு
சரி, இதுக்குள்ளே எங்கே பார்த்தாலும் வலிக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இங்கே வச்சுக்கிறேன்.
கொஞ்சம்
புரிஞ்சுதா? கான்செப்ட் புரிஞ்சுக்கோ. எங்கே வலிக்குதோ மேல் பகுதி இருக்கிற பகுதி என்னது? வட துருவம். முடிகிற பகுதி தென் துருவம்.
தென்தூர்.
சரி, பின்னாடி இப்போ ஷோல்டரு இந்த ஏரியா கழுத்து பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோ. வலது சைடு வந்து தெ வட துருவத்தையும் தென் தெ அதாவது லெஃப்ட் சைடு வந்து தென் துருவத்தையும் வைக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அண்டர்ஸ்டாண்ட்? எல்லா இடத்துலையும் உடம்புல அப்படிதான்ப்பா.
இது படுத்து வச்சுக்கலாம்.
படுக்க வச்சுக்கலாம். கரெக்ட். படுக்க வச்சு ஒரு ஸ்டெப்பு சொல்லு. அப்படியே படு, ஒரு ஸ்டெப் சொல்லி தரேன். முதுகு தண்டை ஆக்டிவேட் பண்ணுற ஸ்டெப் சொல்லி தந்தல. நான் எப்படி படுத்துக்கோ. முதுகு தண்டை நான் ஆக்டிவேட், சக்கரை ஆக்டிவேஷன். அவ்வளோதான் கடைசி ஸ்டெப்பு. குப்புறப்படுத்துக்கணும். கரெக்டாக? ஆ, இப்போ வந்து வட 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 துருவத்தை மேலே வைக்கிறேன். கரெக்டாக? வட துருவத்தில் கரெக்டாக இந்த இடத்துல எல்லாமே மூவாயிரம் கேஸ் மேலே வைக்கிறேன். தென் துருவத்தை கீழே வைக்கிறேன் மூலாதாரத்தில். இது என்ன ஆகுனா முதுகு நல்லா வேலை செய்யும். ஸ்பைனல் கார்டு என்ன ஆகும்? நல்லா வேலை செய்யும். சக்கரா நல்லா ஆக்டிவேட் ஆகும். புரிஞ்சுதா? இது ஒரு ஸ்டெப். முதுகுத்தண்டு பிரச்சனை, வண்டியில் போகிறவங்க, உட்காந்துலே இருக்கிறவங்க, முதுகில் வந்து வாத நோய் உள்ளவங்க எல்லாமே இந்த ஸ்டெப் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பண்ணலாம். ஓகேவா? அவ்வளோதான்ப்பா. இதுதான் சிகிச்சை முறை. ஓகே, நன்றி.